இப்ராஹிம் பாதுஷா ஏர்வாடி மண்ணுல போனால் பார்க்க முடியும், இருபத்தி நாலு மணித்தியாலமும் நோயாளிகள் அங்கே இருப்பார்கள். பேய் பிடித்தவன், பிசாசு பிடித்தவன், சூனியத்தினால பாதிக்கப்பட்டவன், மனநோய்க்காரன், எல்லா மக்களும் அங்க இடத்துல இருப்பாங்க. இருந்து சும்மா சாதாரணமாக இருந்துட்டு போறதில்லை, இருந்தவர்கள் நோய்களை குணப்படுத்தி கொண்டேதான் போகிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். அப்ப ரெண்டு கூட்டம், ஒன்று இந்தியா மண்ணில போர் புரிஞ்சு அங்க ஷஹீதாக்கப்பட்ட அந்த நல்லவர்கள், இப்ராஹிம் பாதுஷா நாயகம் அப்படிப்பட்டவர்கள் தான். ஷேக் ஸெய்யித் இப்ராஹிம் பாதுஷா நாயகம் அன்னவர்கள் பையத்து செய்கிறார்கள். ரிஃபாயா தரீக்கத்துல ரிஃபாய் நாயகத்தினிடத்துல நேரடியாக பையத்து செஞ்சவர்கள். அதற்கு பின்னாலதான் நிறைய யுத்த களங்கள்ல வந்து அவர்கள் தரீக்காவில இருந்து கொண்டுதான் அந்த யுத்த களங்களை போராட்டங்களை எல்லாம் நடத்தினார்கள் என்கின்ற வரலாறுகளை நாங்கள் பார்க்க முடிகிறது.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். قال الله تعالى في القرآن الكريم وفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: عصابتان من أمتي أحرزهم الله من النار، عصابة تغزو الهند وعصابة تكون مع عيسى بن مريم عليهم الصلاة والسلام. சர்வலோகத்தையும் படைத்து ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரை ஆலம் எங்கள் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களுடைய கிளையாளர்கள் உத்தம சஹாபாக்கள் தாபிஊன்கள் தபாவு தாபிஈன்கள் இமாம்கள் அவுலியாக்கள் மஷாயிக்மார்கள் இறுதி நாள் வரையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது நல்லன்பு கொண்டு அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர் மீதிலும் இறைவா நீயே ஸலவாத் என்னும் கருணையையும் சலாம் என்னும் ஈடற்றத்தையும் என்றென்றும் சொரிந்தருள்வாயாக. புனிதமான இறை நேச செல்வர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய பாரம்பரியத்திலே வந்துதித்த சுல்தான் ஷேக் சையீத் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய நினைவாக கொடியேற்ற வைபவத்தை நாங்கள் நடத்திவிட்டு அன்னவர்களுடைய மனாக்கிப் ஷரீஃப்களை ஓதிவிட்டு தற்பொழுது வீற்று இருக்கிறோம்.
சுல்தான் ஷேக் சுல்தான் இப்ராஹிம் பாதுஷா வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் யார் என்பதை நாங்கள் ஒரு கணம் தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ கொடியேற்றங்கள் நடைபெறுகிறது. அதே போல இவ்வளவோ இறைநேச செல்வர்களை பற்றி நாங்கள் பேசுகிறோம், அவர்களுடைய சிறப்புகளை அறிந்து இருக்கிறோம். அதே போன்று இந்த மாதத்திலே துல்காதா மாதத்திலே நினைவுபடுத்தப்படக்கூடிய ஒரு இறைநேசர் என்று சொன்னால் சுல்தான் ஷேக் இப்ராஹிம் பாதுஷா வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். சுல்தான் பாதுஷா நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பிறந்த ஆண்டு ஆயிரத்து நூத்து நாற்பத்து ஐந்து, கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்து நூத்து நாற்பத்து ஐந்தாவது ஆண்டு. இப்பொழுது ரெண்டாயிரத்து இருபத்து நாலு, கிட்டத்தட்ட எட்நூத்து எழுபத்து ஒன்பது வருஷம் ஆகுது. இப்ப இந்த காலகட்டத்திலே தான் அவர்கள் பிறந்திருக்கிறாங்க. அவர்கள் பிறந்த காலத்திலே தான் விலாயத்தின் அரசர் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் இருக்கிறார்கள். அதே போலதான் சையீத் அஹ்மதுல் கபீர் ரிஃபாஇ கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம்தான் சுல்தான் ஷேக் சுல்தான் இப்ராஹிம் பாதுஷா வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த உலகத்திலே பிறக்கிறார்கள். இவர்களுடைய தாயாரினுடைய பெயர் சையீதா ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, தந்தையினுடைய பெயர் சையீத் அஹ்மத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இந்த ரெண்டு பேருக்கும் மகனாகத்தான் இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பிறக்கிறார்கள். இவர்களுடைய பாரம்பரியம், இவர்களுடைய வங்கிஷம் என்ன என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், உலகத்திலேயே தலை சிறந்த வங்கிஷமான பரம்பரையான எங்கள் நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வங்கிஷத்திலே வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரை, அவர்களுடைய பேர குழந்தைகளான இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, இந்த ரெண்டு பேருடைய பரம்பரையில வரும். அதுல எங்களுடைய ஷேഖனா இப்ராஹிம் பாதுஷா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய பரம்பரையில பதினாறாவது தலைமுறையிலே வரக்கூடியவர்கள் தான் சுல்தான் ஷேഖனா இப்ராஹிம் பாதுஷா வலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இவர்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது இவர்களுடைய வாப்பா சாதாரணமான ஒரு ஆள் கிடையாது. அன்றைய காலத்துல இவர்கள் பிறந்த ஊரு மதீனா, மதீனா மண்ணில தான் பிறக்கிறாங்க. அப்ப மதீனாவினுடைய ஆளுநராக இருந்தவர்கள் தான் இப்ராஹிம் பாதுஷா நாயகத்துடைய வாப்பா. அப்ப இவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே ஆன்மீக பயிற்சி கொடுப்பதோடு சேர்த்து இவர்களுக்கு போர் புரிகின்ற, அதே போன்று எதிரிகளை அடக்கி ஆளுகின்ற ஒரு அதிகாரத்தன்மையும், ஒரு அரச குடும்பத்தில் ஒருவர் வளர்ந்தால் எப்படி வளருவாரோ அது போன்றதொரு வளர்ச்சியை இப்ராஹிம் பாதுஷா நாயகத்துக்கு சிறு வயதிலிருந்தே கொடுத்து வந்திருந்தார்கள். இருபத்தி ஐந்தாவது வயதுல ஜைனப் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்கிறார்கள் இப்ராஹிம் பாதுஷா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். அதற்கு பின்னால் இஸ்லாத்துக்காக வேண்டி தன்னை அர்ப்பணிக்கின்ற ஒரு சேவையில இப்ராஹிம் பாதுஷா நாயகம் ஈடுபட தொடங்கினார்கள். அப்ப அந்த காலத்துல வந்து நிறைய முஸ்லிம்களுக்காக வேண்டி இஸ்லாத்துக்காக வேண்டி யுத்த காலத்திலே வீர நடை போட்டுக் கொண்டிருந்தவர்கள் தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். எல்லாருக்கும் தெரியும், சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றிய ஒரு வீரர் என்பதை எல்லாருக்கும் தெரியும். அதே போன்று சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் யுத்த காலத்திலே ஈடுபடுகின்ற பொழுது, சிலுவை யுத்தங்கள் நடைபெறுகின்ற பொழுது எல்லாம் அவர்களுடைய படை அணியில, சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய படை அணியில படை அணியில அதிகமாக இருந்தவர்கள் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முரீதீன்கள். அவர்களுடைய முரீதீன்கள் தான் அந்த யுத்தத்தில் எல்லாம் கலந்து கொண்டாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர்கள் பைஅத்து செய்திருந்தார்கள் காதிரியா தரீக்காவுல. இன்னும் சொல்வதாக இருந்தால் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கௌஸ் நாயகத்தினுடைய மகனாரிடத்துல பையத்து செய்த காதிரியா தரீக்காவை சார்ந்தவர்கள். இப்படி அந்த காலகட்டம் நகர்ந்து கொண்டு போகின்ற பொழுதுதான் சிலுவை யுத்தம் நடைபெறுகிறது. அந்த யுத்தம் நடக்க போக்கொள்ள படை தளபதியாக சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களின் மூலமாக நியமிக்கப்பட்டவர்கள் நாங்கள் இன்று நினைவுபடுத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஷேഖினா சுல்தான் சையது இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தான் பட தளபதியாக நியமிச்சாங்க. அப்படி நியமிச்ச நேரத்துல அந்த யுத்த காலத்துல வச்சு சையது அஹ்மதுல் கபீர் ரிஃபாயி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் சுல்தான் சையது இப்ராஹிம் பாதுஷா நாயகத்துக்கு கிடைக்கின்றன. அப்ப சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, இவர்களை பார்த்து, நீங்க ரிஃபாயியா தரீக்கத்துல வந்து பைஅத்து செய்தால் நன்றாக இருக்குமே, இவர்களை உங்களுக்கு ஷேகாக எடுத்துக்கொண்டால் நன்றாக இருக்குமே என்று சொல்ல சுல்தான் ஷேக் சையது இப்ராஹிம் பாதுஷா நாயகம் அன்னவர்கள் பையத்து செய்கிறார்கள். ரிஃபாயியா தரீக்கத்துல ரிஃபாய் நாயகத்தினிடத்துல நேரடியாக பையத்து செஞ்சவர்கள். அதற்கு பின்னாலதான் நிறைய யுத்தகலங்கள்ல வந்து அவர்கள் தரீக்காவில இருந்து கொண்டுதான் அந்த யுத்தகலங்களை போராட்டங்களை எல்லாம் நடத்தினார்கள் என்கின்ற வரலாறுகளை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவர்களுடைய கனவுல தோன்றுகிறார்கள். நாற்பது வயதுக்கு பின்னால தோன்றி சொன்னார்கள், இப்ராஹிமே, நீங்கள் தற்பொழுது ஹிந்துஸ்தானத்துல இருக்கக்கூடிய, இந்தியாவுல இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளுக்கு சென்று அங்க இஸ்லாத்தை நீங்கள் வளர்க்க வேண்டும், மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவுல சொல்றாங்க.
இப்படி சொன்ன நேரத்துல இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ரெண்டு ஆசை இருக்கு. நான் அங்க போனா அந்த ரெண்டு ஆசை நிறைவேறுமா என்று எனக்கு தெரியல. அந்த ரெண்டு ஆசையை நீங்க நிறைவேற்றி தர முடியுமா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுங்க உங்களோட ஆசைன்னு சொன்னாங்க. அப்ப இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா நாயகம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஒவ்வொரு வருஷமுமே ஹஜ் செய்யணும்னு சொல்லி எனக்கு ஆசை. நானும் என் தாயாரும் ஹஜ் செய்வதற்கு ஒவ்வொரு வருஷமும் போகணும், இது என்னுடைய ஆசை. அதை எனக்கு அந்த பாக்கியத்தை நீங்க தர முடியுமா? நான் எங்க வேண்டுமானாலும் செல்லலாம், இந்தியாவுக்கு சரி வேற எங்க இருந்தாலும் சொல்லலாம். ஆனால் எனக்கு ஒவ்வொரு வருஷமும் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தரணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இப்ராஹிம் பாதுஷா நாயகத்துக்கு, நீங்க எங்கு இருந்தாலும் ஹஜ்ஜுடைய காலம் வந்தால் உங்களுக்கென்று ஒரு வாகனம் வந்து நிற்கும், நீங்கள் அதிலே ஏறினால் உங்களுக்கு ஹஜ்ஜை முடித்துவிட்டு அந்த இடத்துக்கே திரும்ப வந்து விடலாம். இது உங்களுக்கு நான் தரக்கூடிய ஒரு சலுகை என்றார்கள். இரண்டாவது கேட்டார்கள் இப்ராஹிம் பாதுஷா நாயகம், யா ரசூலல்லாஹ், நான் மதீனா மண்ணில பிறந்திருக்கிறேன். உங்களுடைய புனிதமான உடலை நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த மதீனால தானே நான் பிறந்தேன். எனக்கு ஒரு ஆசை இருக்கு, உங்களுடைய புனித உடலை சுமந்திருக்கக்கூடிய இந்த மதீனா மண்ணில தான் நானும் அடக்கம் செய்யப்படணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை. அந்த பாக்கியத்தை நீங்க எப்படி எனக்கு தருவீங்கன்னு கேட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனாவினுடைய மண்ணை ஒரு பிடி கையில எடுத்து இப்ராஹிம் பாதுஷா நாயகத்தினுடைய கையில கொடுக்குறாங்க. கொடுத்து சொன்னாங்க, நீ உலகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, இந்த மண்ணை நீ அந்த இடத்திலே போட்டு விடு, அந்த இடம் மதீனாவை போல ஜொலி ஜொலிக்கும், மதீனத்து மக்களுடைய குடம் வந்துவிடும், மதீனத்து மண்ணிலே அடக்கம் செய்தவனை போல ஆகிவிடுவாய் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள். ஷஹீத் இப்ராஹிம் சுல்தான் பாதுஷா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுல இருந்து இந்தியாவுக்கு வருகை தருகிறார்கள். அப்படி வருகை தருகின்ற பொழுது ஈரான், ஈராக் இது போன்ற நாடுகளினூடாக வாழ்கிறார்கள். வருகின்ற பொழுதே அவர்கள் நிறைய மக்களை இஸ்லாத்துக்குள்ள எடுக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அவர்கள் தன்னந்தனியாக வரவில்லை. வருகின்ற பொழுது அவர்களுடைய குடும்பத்தினர்களையும் அழைத்து வந்தாங்க. உம்மாவை கூட்டிக்கொண்டு வந்தாங்க. வாப்பா வஃபாத் ஆயிட்டாங்க, மதீனாலே அடக்கம் செய்யப்பட்டுச்சு. ஆனா உம்மா வந்து அவங்களோட வந்தாங்க. சையீதா ஃபாத்திமா என்று சொல்லக்கூடியவங்க தான் உம்மா. இன்றைக்கும் உங்களுக்கு ஏர்வாடிக்கு போனா இப்ராஹிம் பாதுஷா நாயகத்துடைய ஜியாரத்துக்கு பக்கத்திலே உம்மோட ஜியாரம் இருக்கும். ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல அடக்கம் செய்யப்பட்டிருக்கும், உம்மாவையும் மகனையும். அப்ப உம்மாவையும் கூட்டிக் கொண்டு அவங்களுடைய சகோதரியான ராபிஆ என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய சிஸ்டர் அவங்களையும் கூட்டிக் கொண்டு, அதே போன்று அவர்கள் வருகின்ற பொழுது அரச குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்ற காரணத்தினால அவர்களோட டாக்டர்மார்கள் வந்தாங்க. அந்த டாக்டர் ஹக்கீம் என்று சொல்லி அவங்களோட ஜியாரம் ஏர்வாடியில இருக்கும். இது அரச குடும்பத்துக்கு சேவை செய்த அவர்கள் எல்லாம் நல்ல மனிதர்களாக அந்த காலத்திலே வாழ்ந்ததுனால இப்ராஹிம் பாதுஷா நாயகம் அவர்களையும் கூடயே அழைத்து வந்தார்கள். ரோம் தேச மன்னருக்கு மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னர் அந்த காலத்துல ரோம ஆட்சி பண்ணி கொண்டிருந்தவங்க. இப்ப அவங்களுக்கு சொல்றாங்க, நான் இஸ்லாத்தை மக்களுக்கு பரப்புறதற்காக வேண்டி பெருமானாருடைய கட்டளையோடு நான் புறப்பட்டு செல்கிறேன், உங்களால முடிந்தால் எனக்கு ஆதரவு தெரியுங்கள் என்று அவங்களிடத்துல கேட்ட நேரத்துல அந்த ரோம் தேசத்து அரசன் மஹ்மூத் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர்களை அவங்களோட சேர்த்து அனுப்புறாங்க. மூவாயிரம் பேர்களை மட்டும் அனுப்பல, அவங்களுக்கு யாரெல்லாம் நம்பிக்கையான ஆன்மீகவாதிகளாக இருந்தார்களோ அந்த ரோம் தேசத்துல அவர்களை கூடவே அனுப்பி வைத்தாங்க. இவர்களுக்கு பக்கபலமாக இருந்து கொள்ளுங்க. அதுல ஒரு ஒருவர் தான் அப்பாஸ் மந்திரி என்று சொல்லி அங்க இன்னொரு ஜியாரம் இருக்கும். அந்த அப்பாஸ் மந்திரி என்று சொல்லக்கூடியவங்க ரோம் நாட்டை சார்ந்தவங்க. ரோம் நாட்டை சார்ந்தவங்க மட்டுமில்ல, ஆன்மீகவாதியாகவும் அரச நுணுக்கங்களை தெரிந்த ஒரு வீரராகவும் இருந்தவங்க. அதனால முக்கியமான நபர்களை எல்லாம் இவர்களோடு சேர்த்து அனுப்பினதுனால அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் இந்தியாவுல தமிழக மண்ணுக்கு வராங்க. கேரளாவுக்கு போய் கேரளால இருந்து கண்ணனூர் என்று சொல்லக்கூடிய அந்த கிராமங்களில் வழியாக அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல ஏர்வாடி என்று சொல்லக்கூடிய இன்று இருக்கக்கூடிய அந்த இடத்துலதான் அவர்களுடைய ஆன்மீக அரசாட்சியை நிலைக்க வைக்க வந்து உட்கார்றாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் பாண்டிய மன்னர்கள் என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த பாண்டிய மன்னர்கள் தான் அந்த காலத்துல அரச ஆட்சி புரிஞ்சு கொண்டிருந்தாங்க. அப்ப அந்த பாண்டிய மன்னர்கள் அஞ்சு பேர்கள் இருந்தாங்க. நான தம்பிமார் எல்லாருக்கு இடையிலையும் சண்டை. அதனால நாடு குட்டிச்சுவராய் போயிருந்தது. அப்ப முஸ்லிம்கள் இவர்கள் இங்க உள்ள வந்து அவர்களுடைய ஆன்மீக பணிகளை தொடர்வதற்கு இந்த அரசு அதிகாரிகள் மிகவும் ஒரு சிக்கல்களை கொடுத்து கொண்டிருந்தாங்க. இப்ப என்ன செய்யறது என்று பார்க்கின்ற பொழுது குலசேகர பாண்டியன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசர் இருந்தாரு. இவருடைய நானதான் விக்ரமன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசர். அப்ப அந்த அரசர் இவர் தம்பிக்கு கொடுக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள்ல ஆட்சி அதிகாரங்கள்ல ஒரு மோசடி செய்திருந்த காலம். அப்ப இந்த குலசேகர பாண்டியன் என்ன செய்கிறார் என்று சொன்னா, தன்னுடைய நானாவுக்கு எதிராக அந் தன்னுடைய நீதியை கேட்டு இப்ராஹிம் பாதுஷா நாயகத்துக்கிட்ட போறாங்க. அப்ப இப்ராஹிம் பாதுஷா நாயகம் என்ன செய்யறாங்க, தன் அந்த நீதியான முறையில அந்த அரசாட்சியை தம்பிக்கு சேர வேண்டிய பங்குகளை எடுத்து கொடுத்தாங்க. அதனால இந்த குலசேகர பாண்டியன் என்ன செய்கிறார் என்றால், ஏர்வாடி இருக்கக்கூடிய பகுதி, அதே போன்று இன்னும் நிறைய பகுதிகளை வந்து இப்ராஹிம் பாதுஷா நாயகத்துக்கு ஆட்சி செய்யுமாறு அவர்களிடத்துல அதிகாரத்தை கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்ததற்கு பின்னால கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷங்கள் தமிழ்நாட்டுல ஒரு முஸ்லிம் அரசனாக இருந்து ஆட்சி செய்தார் என்று இருந்தால் அந்த வரலாறு இப்ராஹிம் பாதுஷா நாயகத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அவங்க தான் தமிழ்நாட்டில் ஒரு முஸ்லீமாக இருந்து அரசாட்சி செய்த முதல் மன்னன் அவங்க தான். அப்ப பன்னெண்டு வருஷம் அவங்க நீதமாகவும் கண்ணியமான முறையில அந்த அரச ஆட்சியை புரிந்து வந்தார்கள் என்ற வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். பின்னால அவர்கள் பன்னெண்டு வருஷங்கள் முடிஞ்சதற்கு பின்னால அவர்களோடு கூட வந்தாங்களே அந்த வீரர்களை எல்லாம் மதீனாவுக்கு அனுப்பி வச்சாங்க, திரும்ப போங்க நீங்க அப்படின்னு சொல்லி. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த விக்ரம என்று சொல்லக்கூடிய இந்த மன்னனுடைய சொந்தக்காரர்கள்ல வரக்கூடியவர் தான் வீரபாண்டி. இந்த வீரபாண்டி என்ன செஞ்சாருன்னு சொன்னா, இவர் ஒரு பெரிய படையை எடுத்துக்கிட்டு வந்து ஏர்வாடி மண்ணில ஒரு பெரிய யுத்தகலத்தை உருவாக்குறார். திடீர் தாக்குதல் ஏற்படுத்தப்படுகிறது. அப்ப அந்த நேரத்துல தான் ஷஹீத் இப்ராஹிம் பாதுஷா நாயகம் உட்பட அவர்களுடைய குடும்பத்தினர்கள் உட்பட அவர்களுடைய கூட வந்தவர்கள் நிறைய பேர்கள் ஒரே அடியாக அந்த இடத்துல ஷஹீதாக்கப்படுகிறார்கள், இப்ராஹிம் பாதுஷா நாயகம் அன்னவர்களோட உட்பட. இப்படி ஷஹீதாக்கப்பட்ட அந்த இடம் என்றும் சொல்லுவார்கள், அந்த இடத்தினுடைய மண் இன்னமும் சிவப்பு நிறமாக இருக்கும் என்றுவார்கள். அந்த அளவு கொடூரமான முறையிலே அங்கே அவர்கள் எல்லோருமே, இப்ராஹிம் பாதுஷா நாயகம், அவங்களுடைய உம்மா, அவங்களுடைய தங்கச்சி, அப்பாஸ் மந்திரி, இது போன்ற டாக்டர் ஹக்கீம், இது போன்ற அவர்களோடு வந்த நிறைய பேர்கள் அந்த ஏர்வாடி மண்ணில ஷஹீதாக்கப்பட்டார்கள். நிறைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தவர்கள் இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி செய்த அந்த அறப்போர்களில ஷஹீதாக்கப்பட்டு இருந்தார்கள். எனவே அப்படிப்பட்ட இறை நேசர்கள் அங்கே நல்லடக்கம் செய்ததற்கு பின்னால கூட இன்றும் அந்த இடத்தில் நிறைய கராமத்துக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, மதீனத்து மண்ணை கொடுத்து அனுப்பி அந்த மதீனாவுடைய மண்ணுக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்கிறதோ அந்த சிறப்பை அந்த இடம் பெற்றுக்கொள்ளும் என்று. அதனாலதான் பெருமானார் சொன்ன ஒரு ஹதீஸ், மதீனத்து மண் மருந்து என்றார்கள். மதீனத்து மண் மருந்து. அது நீங்க எந்த நோய்களுக்கும் மதீனா மண்ணில போய் மண்ணை தேய்ச்சி கொண்டால் உங்களோட நோய் குணமாகும், அப்படியான ஒரு மருந்து. அந்த சிறப்பு தான் இன்றும் இப்ராஹிம் பாதுஷா ஏர்வாடி மண்ணுல போனால் பார்க்க முடியும். இருபத்தி நாலு மணித்தியாலமும் நோயாளிகள் அங்கே இருப்பார்கள். பேய் பிடித்தவன், பிசாசு பிடித்தவன், சூனியத்தினால பாதிக்கப்பட்டவன், மனநோய்க்காரன், எல்லா மக்களும் அங்க இடத்துல இருப்பாங்க. இருந்து சும்மா சாதாரணமாக இருந்துட்டு போறதில்லை. இருந்தவர்கள் நோய்களை குணப்படுத்தி கொண்டேதான் போகிறார்கள். நோய்கள் குணமாகாம வந்த சரித்திரமே கிடையாது. பெரிய பெரிய கேன்சர் வியாதி, அந்த வியாதி, இந்த வியாதி எல்லாம் அந்த ஏர்வாடி மண்ணில இருந்து சில நாட்கள் தங்கி இருந்ததற்கு பின்னால அவர்களுடைய நோய் குணப்படுத்தப்பட்டு கொண்டு போவதை இன்றும் இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடுகளில இருக்கக்கூடிய மக்களும் பார்த்து அதிசயப்பட்டு கொண்டு இருக்கின்ற வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். எனவேதான் ஏர்வாடி மண்ணில அது ஆன்மீக பூமியாகவும் அதே போன்று அந்த மண்ணுக்கு நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதன் பிரகாரம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை வந்து இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சஹீஹான ஹதீஸ் என்று சொல்லி காட்டுகிறார்கள். என்ன ஹதீஸ் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரெண்டு கூட்டத்தார்களை அல்லாஹ் நரகத்தை விட்டும் பாதுகாக்கிறான். ரெண்டு கூட்டத்தார்களை அல்லாஹ் நரகத்தை விட்டும் பாதுகாக்கிறான். அதுல ஒரு கூட்டம் யார் என்று சொன்னால், இந்தியா மண்ணிலே போர் புரிந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி தங்களை அர்ப்பணம் செய்தார்களே, அவர்களை நரகத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று ஒரு ஹதீஸ். அந்த ஹதீஸினுடைய தொடர்ல அடுத்த துண்டு வருகிறது. எப்படி என்று சொன்னால், ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கியாமத்து நாள் நெருங்குகின்ற பொழுது வெளியாகுவார்கள். அவர்களோடு யாரெல்லாம் எந்த கூட்டங்கள் போய் சேர்ந்து கொள்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் நரகத்தை விட்டும் பாதுகாக்கிறான். அப்ப இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். அப்ப ரெண்டு கூட்டம், ஒன்று இந்தியா மண்ணில போர் புரிஞ்சு அங்க ஷஹீதாக்கப்பட்ட அந்த நல்லோர்கள், இப்ராஹிம் பாதுஷா நாயகம் அப்படிப்பட்டவர்கள் தான். இந்தியா மண்ணுக்கு மதீனாவுல இருந்து வந்து யுத்த பிரகடனம் செய்து அல்லாஹ்வுக்காக வேண்டி தங்களுடைய உயிர்களை அர்ப்பணித்தவர்கள். அதே போன்றுதான் ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களோடு யாரெல்லாம் சேர்ந்து கொள்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் நரகத்திலிருந்து பாதுகாக்கிறான் என்ற ஹதீஸை ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் தற்பொழுது நாங்கள் ஒரு யாசீனை ஓதி, அந்த யாசீனை ஓதி முடிஞ்சதுக்கு பின்னால துஆவை ஓதி எங்களுடைய மஜ்லிஸை நிறைவுக்கு கொண்டு வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.